குமார சக்கரவர்த்தி தான் எங்களை அடியோடு மறந்துட்டாரே. நாம் அவங்கள விட்டுட்டு வந்தாலோ அவங்க நம்மளை விடமாட்டாங்க போல இருக்கே. பழந்தமிழ் நாட்டுடைய சரித்திரத்துல பிரசித்தி பெற்ற அந்த புள்ளலூர் சண்டையை பத்தி திடீர்னு துர்விநீதனுக்கு என்ன தோணுச்சோ என்னவோ தெரியல. போர்க்களத்துல தரிகெட்டு ஓடிய ஒரு குதிரையை கைப்பற்றி ரதத்தை விட்டு குதிச்ச கண்ணபிரான் குதிரைகளுடைய தலை கயிறுகளை பிடிச்சிட்டே சிவகாமியை நெருங்கி வந்து, தங்கச்சி இது என்ன, இங்கே எப்ப வந்தீங்க, இது என்ன ஊரு அப்படின்னு அவசரமா கேட்டான். சிதம்பரம் போகலான்னு கிளம்பி வந்தோம் அண்ணா, வழியில இங்க தங்கணும். இந்த ஊருக்கு அசோகபுரம்னு பேராம். அதோ அசோக மகாராஜாவுடைய ஸ்தம்பம் தெரியுதே, நீங்க பார்க்கலையா அப்படின்னு கேட்டா சிவகாமி. அதையெல்லாம் பார்க்க எனக்கு இப்ப சாவகாசம் இல்லை. ஆமா, நீங்க என்னத்துக்காக இவ்வளவு அவசரப்பட்டுட்டு யாத்திரை கிளம்புனீங்க அப்படின்னு கண்ணபிரான் கேட்டா. அந்த காட்டு வீட்டுல இந்த யுத்த காலத்துல தனியா இருப்பானேன்னு தான் கிளம்புனோம். குமார சக்கரவர்த்தி தான் எங்களை அடியோடு மறந்துட்டாரே அப்படின்னு சிவகாமி சொன்னான். என்ன வார்த்தமா சொல்லற, மாமல்லராச்சு உங்களை மறக்கிறதாச்சு. போர்க்களத்துக்கு போகும்படி சக்கரவர்த்தி கிட்ட இருந்து அனுமதி வந்ததும் முதல்ல உங்க வீட்டை தேடிட்டு தானே வந்தோம். வீடு பூட்டி கிடந்ததை பார்த்ததும் மாமல்லருக்கு என்ன கோபம் வந்துச்சு தெரியுமா அப்படின்னு கண்ணபிரான் சொன்னான். ஆமா, எட்டு மாசம் எங்களை எட்டியே பார்க்காம இருந்தவருக்கு கோபம் வேறையா? போகட்டும், எங்க இப்படி எல்லாரும் தலை தெறிக்க ஓடுறீங்க அப்படின்னு சிவகாமி கேட்டா. புள்ளலூர் சண்டையை பத்தி கேள்விப்படலையா அப்படின்னு சொல்லிட்டே கண்ணபிரான் ரதத்துல ஏறினான். ஓஹோ, சண்டைக்கு பயந்துட்டா இப்படி ஓடுறீங்க அப்படின்னு சிவகாமி பரிகாச சிரிப்போடு கேட்டா. இல்லம்மா இல்ல, சண்டைக்கு பயந்து ஓடுறவங்களை நாங்க துரத்திட்டு ஓடுறோம். தங்கச்சி, நீ மட்டும் இங்கேயே இருந்தீனா நான் திரும்பி வரப்ப இந்த ரதத்துடைய சக்கரத்துல கங்கப்பாடி அரச துர்விநீதனை கட்டிட்டு வர்றதை நீ பாப்ப அப்படின்னு சொன்னான். அண்ணா, நான் கட்டாயம் இங்கேயே இருக்க, மாமல்லர்கிட்டவும் சொல்லுங்க அப்படின்னு சிவகாமி சொல்லி மறுபடியும் தயக்கத்தோடு, நான் ஏதாச்சும் தவறு செஞ்சிருந்தாலோ மன்னித்து கொள்ளும்படி சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொன்னான். அதே சமயத்துல கண்ணன் சாட்டையை சுளீர்னு கொடுத்தா. குதிரைகள் பிச்சுட்டு கிளம்புச்சு. கண்ணன் தலையை மட்டும் திருப்பி ஆகட்டுங்கிறதுக்கு அறிகுறியா குனிஞ்சு சமிக்ஞை செஞ்சா. மறுகணம் ரதம் மாயமா பறந்து போயிடுச்சு. அப்ப உள்ளிருந்து வந்த ஆயனர், சிவகாமி யாரு கூட பேசிட்டு இருந்த, ரதத்துல போனது யாரு அப்படின்னு கேட்டாரு. கண்ணபிரான் அப்பா, ரதத்துக்கு முன்னால குதிரை மேல மாமல்லரும் பரஞ்சோதியும் போனாங்க அப்படின்னு சிவகாமி சொன்னான். அப்படியா, நாம அவங்கள விட்டுட்டு வந்தாலோ அவங்க நம்மள விடமாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்பா, அவங்க நம்மளுக்காக வரலன்னு சிவகாமி சொன்னான். ஆமா, நம்மளுக்காக அவங்க ஏன் வரப்போறாங்க? சிற்பியோட வீட்டை தேடி சக்கரவர்த்திகள் வந்த காலமெல்லாம் மலையேறி போயிடுச்சு சிவகாமி அப்படின்னு ஆயனர் சொன்னாரு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. கோட்டையை விட்டு கிளம்ப அனுமதி கிடைச்ச உடனே மாமல்லர் நம்மோட வீட்டை தேடிட்டு தான் வந்தாரான்னு சிவகாமி சொன்னான். அப்படின்னா குண்டோதரன் சொன்னதெல்லாம் உண்மைதானான்னு ஆயனர் கேட்டாரு. ஆமா, நம்ம வீட்டில் இல்லாம போனதுல மாமல்லருக்கு கோபங்கிறது உண்மைதானான்னு சிவகாமி சொன்னான். அதனாலதாம்மா சொன்ன, இருக்கிற இடத்துலயே இருப்போன்னு. நீ தான் பிடிவாதம் பிடிச்சி தேச யாத்திரை கிளம்பணும்னு ஒத்த காலில் நின்ன, அதோட பலனை பாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. ஆயனருக்கு மனசு கசந்து போயிருந்ததுனால இப்படியெல்லாம் மற்றவங்க மேல குறை சொல்றது கொஞ்ச நாளா வழக்கமா போயிருந்துச்சு. இருந்தாலும் இப்ப அவர் சொன்னது உண்மையானபடியால சிவகாமிக்கு ரொம்பவுமே வேதனை உண்டாச்சு. போனதை பத்தி சொல்லி என்ன பயனப்பா அப்படின்னு சிவகாமி கேட்டா. ஒண்ணுமில்லதா, இருந்தாலும் இந்த வழியா போனவங்க கொஞ்சம் நின்று நம்மளை பார்த்துட்டு போகக்கூடாதா? ஒரு காலத்துல மாமல்லர் நம்ம கிட்ட எவ்வளவு பிரியமா இருந்தாரு அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. பிரியத்துக்கு இப்பதான் என்ன குறைவு வந்துச்சு? இது யுத்த காலம் இல்லையா, அதனால எல்லாருக்கும் அவசரமா இருக்கு. திரும்பி வரப்ப மாமல்லர் இங்க வந்து நம்மளை பார்ப்பாருன்னு கண்ணபிரான் சொன்னான்ப்பா அப்படின்னு சிவகாமி சொன்னான். ஆ, அந்த மட்டுல சந்தோஷந்தாமா. ஆனா எதுக்காக இப்படி எல்லாரும் ஓடுறாங்களாமா அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. புள்ளலூருங்கிற இடத்துல பெரிய யுத்தம் நடந்துச்சான்னு சிவகாமி சொன்னான். ஓஹோ, யுத்த காலத்துல இருந்துதான் இப்படி ஓடுறாங்களாக்கும். ஆஹா, காலம் எப்படி மாறிப்போச்சு. முன்னையெல்லாம் போருக்கு புறப்படுறவங்க வெற்றி அல்லது வீர சொர்க்கங்கிற உறுதியோடு கிளம்புவாங்க. போர்க்களத்துல முதுகு காட்டி ஓடுறது மாதிரியான கேவலம் வேற எதுவுமே இல்லைன்னு நினைப்பாங்க அப்படின்னு ஆயனர் சொன்னாரு. அப்பா, இந்த யுத்தத்துல போர்க்களத்திலிருந்து ஓடுனவங்க எதிரிகள் தான், அது உங்களுக்கு திருப்தி தானே அப்படின்னு சிவகாமி கேட்டா. அதுல என்ன திருப்தி? சுத்த வீரர்களை வென்று ஜெயக்கொடி நாட்டுனா புகழும் பெருமையும் உண்டு. புறமுதுகு காட்டி ஓடுறவங்களை துரத்தி ஜெயிக்கிறதுல என்ன கௌரவம் இருக்கு அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. ம், எந்த வழியிலையும் ஆயனரை திருப்தி செய்ய முடியாது அப்படிங்கிறத பார்த்த சிவகாமி அவர் கூட பேசுறதுல எந்த பயனுமே இல்லைன்னு தீர்மானிச்சு மௌனம் பூண்டா. ரெண்டு பேருடைய உள்ளங்களும் வெவ்வேறு சிந்தனையில ஆழ்ந்துச்சு. அன்னைக்கு சூரியன் அஸ்தமிக்க ஒரு நாழிகை இருக்கிறப்ப குண்டோதரன் அங்க வந்து சேர்ந்தான். அவன் எங்க போயிருந்தா? புத்த பிக்ஷுவை கண்டுபிடிச்சானா? குதிரை திரும்ப கிடைச்சதா? இப்படிப்பட்ட விஷயங்களை பத்தி ஆயனரும் சிவகாமியும் ஆவலா அவனை விசாரிச்சாங்க. அதை ஏன் கேட்குறீங்க போங்க. உங்களோட சொல்ல தட்டிட்டு புத்த பிக்ஷுவை பிடிக்கிறதுக்காக ஓடுனாலும் ஓடுன, நேரா யுத்த காலத்திலேயே போய் மாட்டிட்டேன். அப்பப்பா, இந்த மாதிரி பயங்கரமான யுத்தத்தை நான் பார்த்ததும் இல்லை கேட்டதும் இல்லை அப்படின்னு சொன்னான் குண்டோதரன். சிவகாமி உடனே, என்ன சண்டை, எங்க நடந்துச்சு, சண்டையோட முடிவு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா. அதனால குண்டோதரன் புள்ளலூர் சண்டையை பத்தி விவரமா சொன்னான்.
பழந்தமிழ் நாட்டுடைய சரித்திரத்துல பிரசித்தி பெற்ற அந்த புள்ளலூர் சண்டையை பத்தி இப்ப நாமளும் தெரிஞ்சுக்குவோம். வாதாபி புலிகேசியுடைய சைனியம் பல்லவ சாம்ராஜ்யத்து மேல படையெடுத்து வந்த சில நாளைக்கெல்லாம் கங்க நாட்டு அரசன் துர்விநீதனுடைய சைனியம் திரண்டு பல்லவ ராஜ்யத்துடைய மேற்கு எல்லையில வந்து நின்னுச்சு. வாதாபி சைனியத்தினால பல்லவர் படை முறியடிக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற செய்தி வந்துச்சுன்னா உடனே பல்லவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கலாம் அப்படின்னு நினைச்சு அந்த சைனியம் காத்துட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு துர்விநீதனுக்கு என்ன தோணுச்சோ என்னவோ தெரியல. ஒரு நாள் கங்க நாட்டு சைனியம் பல்லவ ராஜ்யத்துக்குள்ள நுழைஞ்சிட்டுதுன்னு காஞ்சியை நோக்கி முன்னேறி வருதுன்னு தெரிஞ்சுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட மகேந்திர பல்லவர் வடக்கு போர் முனையிலிருந்து குமார சக்கரவர்த்திக்கு கட்டளை அனுப்புனாரு. திருக்கழுக்குன்றத்தில் இருக்கிற பாதுகாப்பு படையோடு போய் கங்க நாட்டு சைனியம் காஞ்சியை அணுகிறதுக்கு முன்னாடி அதை எதிர்க்கும்படியா சொல்லி அனுப்புனாரு. இப்படிப்பட்ட கட்டளைக்காக எட்டு மாச காலமா துடி துடிச்சிட்டு இருந்த மாமல்ல நரசிம்மர் தளபதி பரஞ்சோதியோடு உடனே கிளம்பி போய் திருக்கழுக்குன்றத்தில் இருந்த படைக்கு தலைமை வகிச்சு நடத்தி போனார். காஞ்சி நகருக்கு தென்மேற்கே ரெண்டு காத தூரத்துல புள்ளலூர் கிராமத்து எல்லையில இரண்டு சைனியங்களும் சந்திச்சுது. மாமல்லர் தலைமை வகிச்ச பல்லவ சைனியத்தை காட்டிலும் கங்கா நாட்டு சைனியம் மூணு மடங்கு பெருசு. ஆனாலும் மாமல்லருடைய வீரப்படை கங்க நாட்டு சைனியத்து மேல எதிர்பாராத சமயத்துல இடி விழுவது மாதிரி விழுந்துச்சு. மாமல்லரும் பரஞ்சோதியும் கையாண்ட யுத்த தந்திரங்களும் போர்க்களத்துல முன்னணியில நின்று நிகழ்த்திய வீர செயல்களும் பல்லவ வீரர்களுக்கு இணையில்லாத உற்சாகத்தையும் துணிச்சலையும் கொடுத்துச்சு. போர் உச்சநிலை அடைஞ்சப்ப கங்க சைனியத்தை இன்னொரு பக்கத்துல இன்னொரு புதிய படை தாக்குவதா வதந்தி உண்டாச்சு. அவ்வளவுதான். அத்தனை நேரமும் ஒருவாறு தைரியமா போரிட்டு வந்த கங்க சைனியத்துடைய வீரர்களை பீதி பிடிச்சுது. உயிர் பிழைச்சா போதுன்னு கங்க வீரர்கள் சிதறி ஓட ஆரம்பிச்சாங்க. கங்க நாட்டு அரசன் துர்விநீதன் பட்டத்து யானை மேல ஏறிட்டு தெற்கு திக்க நோக்கி ஓடிக்கொண்டிருந்ததா செய்தி வந்துச்சு. அவனை எப்படியாச்சும் சிறைப்படுத்த வேண்டும்னு தீர்மானிச்சு மாமல்லரும் பரஞ்சோதியும் பல்லவ சைனியத்தை சிறு சிறு படைகளா பிரிச்சு தெற்கு நோக்கி பல வழிகளிலும் போக சொல்லிட்டு தாங்களும் அதே திசையில அதிவேகமா போனாங்க. போர்க்களத்துல தரிகெட்டு ஓடிய ஒரு குதிரையை கைப்பற்றி அது மேலே ஏறிட்டு குண்டோதரனும் அவங்கள பின்தொடர்ந்து வந்தான். துரதிருஷ்டவசமா வழியில அவன் ஏறி வந்த குதிரைக்கு கால் ஒடிஞ்சிருச்சு. அதனால அவன் பின்னால தங்கி விடும்படி நேர்ந்துச்சு. குதிரையை அப்படியே விட்டுட்டு கால்நடையா நடந்து அசோகபுரம் வந்து சேர்ந்ததா சொல்லி குண்டோதரன் அவனோட வரலாற்றை முடிச்சான்.